ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நாம் இன்றைக்கி நரிப்பயிறு லட்டு செய்ய போகிறோம் நரிப்பயிறு லட்டு செய்கிறதுக்கு முன்னாடி இந்த நரிப்பயிரை வந்துட்டு கல் தண்ணியில் கழுவிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் கல் இல்லாமல் அரைச்சிட்டு காய வைக்கணும் வெயிலில் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து இப்போ நான் வறுத்துருக்குறேனா அந்த மாதிரி வறுக்கணும் வறுத்து ஆறுன பின்னாடி நம்ம பக்கத்தில் இருக்கிற மில்லில் ரைஸ் மில் இந்த அரைக்கிற மில்லு இருந்துச்சுன்னா அங்கே கொடுத்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும் பயன்போடாக அரைச்சிட்டு வந்துட்டு வீட்டில் கொஞ்ச நேரம் ஆற விடணும் ஆற விட்ட பின்னாடி நம்ம இந்த லட்டு போகிறோம் இப்போ இதுக்கு ஒரு இருபத்தஞ்சி ஏலக்காய் ஒன்றரை கிலோ நரிப்பேறு மாவுங்கிறதுனால ஒன்றரை கிலோ வெள்ளம் எடுத்துருக்குறேன் இந்த வெள்ளத்தை வந்து நுணுக்கி இப்போ நம்ம பாகு கொதிக்க வைக்கணும் வாங்க எல்லாம் செய்யலாம் இப்போ நரிப்பேர் நோருண்டை செய்கிறதுக்கு வெள்ளம் வந்து கொதிக்க வைக்கிறோம் பாவு கொதிக்க வைக்கிறோம் வெள்ளத்தை நுணுக்கி வச்சாச்சு இப்போ இதுக்கு தேவையானது ஒரு லிட்டரு தண்ணி ஊற்றிக்கலாம் பாகுக்கு ரெடி பண்ணுறதுக்கு இந்த பாகு வந்து கம்பி பதம் வரணும்னு தேவையில்லை நல்லா கொதிச்சாவே போதும் ஓரளவுக்கு நல்லா கொதிக்கணும் கம்பி பதம் வர வர கம்பி பதம் வரத்துக்கு முன்னாடியே ஒரு ஸ்டேஜ் இருக்கும்ல அந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துக்கணும் கம்பி பதம் வந்தால் அந்த உருண்டை வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி ஆயிரும் அதனால் நல்லா கலந்து தாங்க இது வந்து பாவை ரெடி ஆகிட்டோம் அது வரைக்கும் ஏலக்காய் நுணுக்கிட்டு வந்துடலாம் நாம் எடுத்து வச்ச இருபத்தஞ்சி ஏலக்காவை மிக்சியில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு தான் நுணுக்கி ஏன்னா நுணுங்காதுன்னு நம்ம இதையும் அந்த மாவோடு கலந்து வச்சுக்கிறோம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வச்சுக்கணும் பாவு காஞ்சதையும் ரெடியாகி இதில் போட்டு கேண்டணும் ரெடி ஆகட்டும் இதுக்கு வந்து நீங்கள் இந்த பாகுக்கு வந்து வெள்ளம் பயன்படுத்தலாம் நாட்டு சக்கரை பயன்படுத்தலாம் இல்லை வெள்ளை சக்கரை தான் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வெள்ளை சர்க்கரையும் பயன்படுத்தி இந்த உருண்டையை செய்யலாம் நிற்பேர் உருண்டையை நாம் வந்து இன்றைக்கி வெள்ளம் போட்டு தான் செய்ய போகிறோம் வாங்க வெள்ளம் ரெடியான வாட்டி பண்ணிக்கலாம் உருண்டை பிடிக்கலாம்